Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
அமைப்பு நிவர்த்தி ஏற்படும், திருமண அமைப்பு நிவர்த்தி ஏற்படும். திருமணத்தில் பாதிப்பிருந்து மறுமண அமைப்புக்கு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு டக்கு டக்குன்னு அனுகூலம் காணப்படும். தைரியமாக எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். அதே போல் ஜென்மத்தில் கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருப்பதனால் குடும்பத்தில் கோளாறு பதிகத்தை சொல்லக்கூடியது மிக மிக முக்கியம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதமோ பர்ஃபெக்ஷன் பார்க்கறதை மட்டும் விட்டுவிடக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அனுகூலங்கள் காணப்படுகிறது. நிச்சயமாக ஒரு அற்புதமான மாற்றம், அற்புதமான சந்தோஷம், அற்புதமான அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி.
குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறாங்க. முதல்ல குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னா என்ன, இதனுடைய பொது பலனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது குரு பெயர்ச்சி என்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய குரு வந்து மேஷத்திலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு இடத்துக்கு மாறுவார். இப்போ குரு வந்து இப்போ மேஷத்தில் இருக்கார். இப்போ மேஷத்துலேருந்து வரக்கூடிய மே ஒன்றாம் தேதி குரு மாறப்போகிறார், ரிஷபத்துக்கு மாறப்போகிறார். அப்போ ரிஷபத்துக்கு மாறக்கூடிய குரு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா வராருன்னு அர்த்தம். ஏன்னா பன்னெண்டு ராசிகள் கணக்கு வச்சுக்கணும்.
ஓகே,
ஸோ அந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, ராகு கேது என்பது பதினெட்டு மாதத்துக்கு ஒரு தடவை, சனி என்பது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை. மற்ற கிரகங்கள்லாம் ஷார்ட் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மாதம் இந்த கணக்கில் வரும். இதில் அந்த குரு பெயர்ச்சி என்பதுக்கு என்னென்னா குரு பார்வைப்படக்கூடிய இடங்களில் பலம் கிடைக்கும்ன்றது தான் அர்த்தம். ஸ்தான பலத்துடன் பார்வைக்கு பலம். அதில் வந்து குரு வந்து இப்போ ஒரு ரிஷபத்துக்கு வராருன்னா அஞ்சாம் பார்வையாக கன்னி ராசியை விசேஷமாக பார்ப்பார். ஏழாம் பார்வையாக விருச்சகத்தை சமசப்தமாக பார்ப்பார். ஒன்பதாம் பார்வையாக விசேஷ பார்வையாக மகரத்தை பார்ப்பார். ஸோ இந்த பார்க்கப்படக்கூடிய ராசிகள், அதனால் இந்த குரு எந்தெந்த இடத்துலலாம் பார்க்குதோ அதனால் மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிகளுடைய அமைப்பு சீர்பெறும் என்பது அதனுடைய அர்த்தம். அதனால தான் குரு மாற்றம், குரு பார்வைக்காக நிறைய பேர் வந்து அது வெயிட் பண்ணுவாங்க. அதுபோல் விசேஷமான பார்வை கிடைக்கிறச்ச அவங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலான்றது ஒரு ஜோதிடத்தின் நம்பிக்கை. அதில் தசாபுத்திகள் நன்றாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கை வேறு லெவலுக்கு போயிடும். தசாபுத்திகள் கூட ஒரு கடுமையாக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கிறதுனா ஜனனகால ஜாதகம். இப்போ நம்ம பார்க்குறது கோச்சாரம். கோச்சாரம் என்பது சந்திரனை வச்சு ராசியை வச்சு பார்ப்பது.
அதனால ஜனன காலம் என்பது லக்னத்தை வச்சு பார்ப்போம், பிறக்கக்கூடிய நேரத்தை வைத்து பார்க்கணும். அதனால தான் இந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளோ விசேஷம். மே ஒன்றாம் தேதி தான், அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி பதினெட்டாம் நாள் மே ஒன்று ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்கணிதப்படியும் பகல் ஒரு மணிக்கு, வாக்கியப்படியும் மாலை அஞ்சு பத்தொன்பதுக்கு குருவானவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபம் என்பது குருவுக்கு வந்து பகை வீடு, ஏன்னா சுக்கிரனுடைய வீடு, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். சுக்கிரனுடைய வீட்டுக்கு குரு வருகிறார், அசுர இடத்திற்கு குரு வந்து பிரகஸ்பதி வருகிறார். இப்போ பகை வீட்டுக்கு ஒருத்தர் வரச்சே எப்படி நிம்மதியாக இருப்பாருன்றது தான் பார்க்கணும். அது இல்லாமல் தமிழ் புத்தாண்டு வருடத்தில் இது குரோதி வருடம், முப்பத்தெட்டாவது வருடம் குரோதி வருடம். சோபகிருது வருடம் முடிஞ்சு குரோதி வருடம் ஆரம்பித்த உடனே வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஒரு வருஷத்துக்கு இருப்பார். இந்த குரோதி வருடத்தில் மக்களுக்கு வந்து பஞ்சாங்கத்தின் விதிப்படி மக்கள் கொள்ளையடிப்பார்கள் இருக்கு.
கொள்ளையடிப்பார்களா?
ஆ மக்கள் கொள்ளையடிப்பார்கள்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு மக்களுக்கு பாதிப்புகள் இருக்கும்.
வறட்சியில் இருப்பாங்க அந்த அளவுக்கு பொருளாதார ரீதியா.
வறட்சியோட இல்லை, வறட்சி, பொருளாதார ரீதி, வரி தான் அதிகமாக இருக்கும் உலகம் ஃபுல்லாக.
ஓ
ஏதோ தமிழ் வருடம்னா தமிழர்களுக்கு மட்டும் நினைக்கக்கூடாது, உலகத்துக்கு இருக்கக்கூடாது.
ஓ
அறுபது வருடத்தை நம்ம முன்னோர்கள் பிரித்தார்கள். இந்த அறுபது வருடம் வந்து உலகத்துக்கு எப்படி இருக்கும்ன்றது தான் ஜோதிடம். பூகம்பம் தான் பெரிய அளவுக்கு இருக்கும். மழை, வெள்ளம், புயல், நெருப்பு, இந்த பஞ்சபூதம் சொல்கிறேன் இல்லைங்களா, காற்று, நெருப்பு, இந்த பஞ்சபூதம். அதே போல் ஆகாய மார்க்கத்திலும் பாதிப்பு இருக்குன்னா விமான பயணங்களில் பாதிப்புகள் காட்டுது. ஒன்று, விமான பயணங்கள் தடைப்படலாம் போர் மேகத்தால், நோய்களால்.
ம்
ஏற்கனவே கொரோனா வந்தது, இது போல் வந்தது. அடுத்து போரால் வந்து விமானங்கள் வந்து திடீர்னு வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ஸ்டாப் ஆகலாம். இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த குரோதி வருடம் இருக்கிறதுனால இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவால் ஆரம்பிக்கும். ஸோ மே ஒன்றாம் தேதி இந்த குரு பார்க்குற ராசிக்காரர்கள் மற்றும் நம்ம மேஷத்திலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு அமைப்பை பார்த்தாலும் உலகத்தில் பொதுவாக இது பெரிய கஷ்டம். வரி வந்து அதிகமாக மக்கள் மேல் சுமத்தப்படும். ஏற்கனவே வரியெல்லாம் போய் இன்கம் டேக்ஸ் போய் ஜிஎஸ்டி போய் அதை போய் நம்ம ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்துட்டு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் இன்றைக்கி இருக்குதுன்னா இந்த நாற்பத்தஞ்சு பர்சன்ட்லேயே பத்து பர்சன்ட் பிடிப்பாங்க, போயிடும்.
அந்த அளவுக்கு போயிடும்.
முப்பத்தஞ்சு பர்சன்ட் தான் அவன் சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு முப்பத்தஞ்சு பர்சன்ட்ல அவன் வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய நிர்பந்தம். அவன் பணக்காரனாக சட்டத்தை மதிப்பவனாக இருந்தால் இதுதான் நடக்கும். அதே போல் வந்து ஒரு பக்கம் வறட்சி வரும், ஒரு பக்கம் வெள்ளம் வரும். வெள்ளம்லாம் சாதாரண வெள்ளம் வராது, நினச்சி பார்க்க முடியாத வரும். தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், பாம்பேவாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், நிலநடுக்கங்கள்லாம் ஏற்கனவே வந்த இடத்துல வரும்.
ம்
மலை பிரதேசங்கள், இமா இமாலய பிரதேசங்கள், மலை இருக்கக்கூடிய இடங்கள், கேரளா இடங்கள் எல்லாம் நெ நிலநடுக்கத்துக்கு நம்ம இப்போவே ஜாக்கிரதை. ஏதோ ஜப்பானில் வரும், இந்தோனேஷியாவில் வரும், ஜாவாவில் வரும், அதெல்லாம் கிடையாது.
அமெரிக்காலாம் கூட எந்த லெவலில் புரட்டி போடுன்னு தெரியாது.
எவ்வளோ அறிவியல் வளர்ந்துருக்குது, கண்டுபிடிச்சிட முடியாதா?
அதெல்லாம் வந்து அந்த நிலநடுக்கங்கள் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து அந்த கடைசி நிமிடத்தில் தான் அதனுடைய இது, இன்னும் அதனுடைய வளர்ச்சி வரலன்றது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொரு முக்கியம்னா பெரும் தலைவர்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு, பெரும் தொழிலதிபர்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு, ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு, இளம் வயதை சார்ந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும் தங்கள் தேக ஆரோக்கியத்தை பரிசோதித்துக் கொள்ளணும். ஏன்னா டப்புன்னு ப்ராப்ளம் கொடுத்துரும்.
ஓ,
ஸோ இந்த இதெல்லாம் யோசிக்காது. அதே போல் கார்ப்பரேட் சாமியாராக இருக்கட்டும், மா அந்த பீடாதிபதிகளாக இருக்கட்டும், அவர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது யாரையுமே விட்டு வைக்காது. சனி வந்து கும்பத்தில் சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி, ராகு வந்து குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம், புதன் வீடான கன்னியில் வந்து கேது இருக்கக்கூடிய காலகட்டம். மக்கள் ஆன்மீகத்தை தேடி தான் ஓடுவான். ஏன்னா அவனுக்கு வேற திக்கே கிடையாது. அது இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், அந்த தெய்வ நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்.
ஆன்மீக உணர்வு
தெய்வத்தை மட்டும்தான் சரணாகதி அடையணும்னு நம்புவான். அப்போ அந்த அளவுக்கு வரும். அதனால எல்லா லெவல்லையும் வந்து மக்களுக்கு. ஆனால் என்னன்னா விஞ்ஞானத்தின் வளர்ச்சி பிரமிப்பாக இருக்கும். மருத்துவத்துறையில் புரட்டி போட்ட வளர்ச்சி வரும். இந்த கேன்சரு, இந்த பிரெயின், இந்த ஸ்ட்ரோக்கு, இதுக்கெல்லாம் மருந்தே இல்லை, அப்படியே இருக்க வேண்டியது, அதெல்லாம் மாறக்கூடியதுக்கெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆச்சரியத்தக்க விஞ்ஞானத்தின் முன்னேற்றம் இருக்கும். மீடியா துறையெல்லாம் தாறுமாறாக இருக்கும். மீடியாவுடைய வளர்ச்சியெல்லாம் நீங்கள் பிரமிப்பாகவே இருக்க முடியாது. இந்த கேமராலாம் ஒரு அவுடேட் ஆகிக்கினே இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த கேமரா வாங்குறதுன்னே தெரியாத அளவுக்கு மீடியா மேன்கள்லாம் குழப்பம், புதுசு புதுசாக வந்திருக்கும்.
புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமோட வேறு லேட்டஸ்ட்டு அப்டேட்டெல்லாம் வந்துடும்.
ஓ,
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய வளர்ச்சி வேறு லெவலுக்கு போயிடும். அப்போ இன்னொரு பெரிய சந்தோஷம் நடக்கும். எந்த மொழியில் நீங்கள் பேசினாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி வச்சு உங்களுடைய மொழி மாற்றம் பண்ணி அதை வந்து அதை அப்படியே கொண்டு செல்லக்கூடிய, உலகம் முழுவதும் ஒரு வீடியோ போடுறீங்கன்னா நீங்கள் எந்த லாங்குவேஜில் கொண்டு போகணுன்னாலும் அதை உடனே அப்டேட் பண்ணக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துடும்.
ஓகே,
ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லேட்டஸ்ட் அப்கிரேட் பண்ணிக்கினே இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம். ஏன்னா அசுரன் வீட்டில் குரு இருக்கிறதுனால இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை குரு எடுத்துக்கொள்வான். எடுத்துக்கொள்றதுனால சினிமா இண்டஸ்ட்ரி, மீடியா இண்டஸ்ட்ரி, அதே போல் வந்து மியூசிக் இண்டஸ்ட்ரி, இதனுடைய வளர்ச்சியெல்லாம் பிரமிப்பில் பிரமிப்பில் இருக்கும். அதே போல் வந்து அடுத்தது விவசாயத்தில் வந்து வேற லெவலுக்கு புரட்சி வரும். விவசாயத்தில் வந்து மக்கள் பஞ்சம், இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான். அந்த பஞ்சம்ன்றதே மக்களுக்கு இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு விவசாயத்தினுடைய வளர்ச்சி வந்து ஒரு சாதாரண இடத்துல வச்சு ஒரு லட்சம் பேருக்கு சோறு போடுற அளவுக்கு, சாப்பாடு கொடுக்குற அளவுக்கெல்லாம் விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சி வந்துடும்.
விவசாயம் வளரும்.
அதெல்லாம் வந்தே தீரும்.
ஓகே,
அதிலெல்லாம் ஒன்றுமே பண்ணக்கூடாது. அதே போல் வந்து உலகத்தில் இந்த சுகாதாரத்தினுடைய வளர்ச்சி, அந்த நைன்டி கிட்ஸ்லெல்லாம் இருக்கக்கூடிய குழந்தைங்களெல்லாம் வந்து இவர்களுடைய நோய் நொடிகளுக்கெல்லாம் வளர வளர இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரணம் வருவதே ரொம்ப கஷ்டப்படும். மரணம் வராத அளவுக்கு தள்ளி போடப்படும். மரணம் வருதுன்னா அந்த ஸ்பீடு மிஷினில் தான் வரும்.
இந்த கொரோனா மாதிரிலாம் எதுவும் வராதுல்ல?
அல்ல இல்லை, அதான் நோய் வந்துக்கொண்டே இருக்கும்.
ஆ,
நோயெல்லாம் மாறவே மாறாது. நோய் இன்னும் வி விதவிதமான நோய்கள் புதுசு புதுசாக வைரஸ் தாக்கெல்லாம் வரும்.
புதுசு புதுசாக வரும்.
இந்த மரணங்கள் எப்படி வரும்னா வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த வளர்ச்சியுடைய அமைப்பு இந்த ஸ்பீட் மிஷினில் போய் அந்த ஸ்பாட்டில் அந்த வண்டி accident, train accident, flight ஆக்சிடென்ட்டுன்ற speed மிஷினால் தான் மரணங்கள் வருமே தவிர இந்த ஹார்ட் அட்டாக்கில் செத்தாங்க, இதில் செத்தாங்கன்னு வரக்கூடிய வள காலகட்டம் இப்போ இல்லை.
ஓகே.
நீங்கள் உடனே செல்வி இந்த குரு பயிற்சிக்கு சொன்னாருன்னு சொல்லிட்டு கொண்டு வராது.
ம், புரியுது.
வளர்ச்சி வந்து அந்த அளவுக்கு ஆகிடும்.
ஓகே.
ஸோ விஞ்ஞா அந்த சே ஆர்டிஃபிஷியலாக ஒரு ஒரு உறுப்புகள்லாம் வந்துவிடும். ஸோ போக போக வளர்ச்சிகள்லாம் அதெல்லாம் இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கும்.
ம் ம் ம்
இந்த வருஷத்துலேருந்து தான் அதனுடைய விஞ்ஞானத்தினுடைய அமைப்பு ஆரம்பித்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்தில் வந்து மனிதனுக்கு வந்து சாகாவரம் பெற்றவர்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த மாதிரி வந்து எந்த நோய்க்கும் வந்து டக்குன்னு ஒரு மருந்துகள், அதுக்கு உண்டான ரீப்ளேஸ்மெண்ட்டு ரெண்டு நாளில் போயிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துடுற மாதிரி அதெல்லாம் லேட்டஸ்ட்டாக எல்லாமே வரக்கூடிய காலகட்டத்தில் தான் இந்த இந்த குரோதி வருடம் இந்த குரு பெயர்ச்சி என்பது காட்டுது. இந்த குரு பெயர்ச்சியில் எப்பயுமே நான் சொல்கிறது தான், குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், திருச்செந்தூர் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆலங்குடி குருஸ்தலம், தென்குடி திட்டை குருஸ்தலம், பிள்ளையார்பட்டி, அதே போல் உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல பார்த்துறது ரொம்ப நல்ல நல்லது. நான் அமெரிக்காவில் இருக்கேன், லண்டனில் இருக்கேன், எந்த நாட்டிலையும் வந்து இனக்கலவரங்கள் மத கலவரங்கள் எல்லாம் அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய மைனாரிட்டி மேல் கட்டுவிழுத்து படப்படும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு வருகிறது. இந்தியா தான் டோட்டலாக சேஃபாக இருக்கக்கூடியது. அதனால் உங்கள் முதலீடுகள் எல்லாம் இந்தியாவில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. நீங்கள் இருக்கக்கூடிய நாட்டில் போட்டாலும் ஒரு முப்பது பர்சன்ட்டு இந்தியாவில் சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த நாட்டிலையும் எந்த காலத்துலேயும் என்னென்ன நடக்கும்னு தெரியாது. சிங்கப்பூர் மாதிரி எல்லாத்துலேயும் சட்ட திட்டம் வந்து சரியான அமைப்பு கிடையாது. அதனால் சரி, சிங்கப்பூரில் இருக்கவங்களை பற்றி நான் பேசலை, மற்ற ஊர்களில் இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறேன். சிங்கப்பூர் துபாயை பற்றி நான் பேசவே இல்லை. சட்டங்கள் கடுமையாக இருக்கக்கூடிய இடத்தில் நிம்மதியாக இருங்கள். மற்றவர்களெல்லாம் மிக எச்சரிக்கையுடன் இருக்கக்கூடியது தான் இந்த குரு பயிற்சி.